மனோமய கோஷத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அடுத்தவர்களோடு பழகுவது எப்படி, சரியில்லாதவங்களோட வாழ்றது எப்படின்னு நமக்கு தெரியுமா? இந்த விஷயம். நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா மற்றவங்களை குறை சொல்றதுக்கே நேரம் சரியா இருக்கு. உலகத்தில் மொத்தம் 6 விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. அன்பு மனிதர்கள் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, ஆல்பா எம்பத் அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, முட்டாள் மனிதர் அப்படின்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்கனால கூட இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க தான் ஞானிகள்னா யாருன்னா, அப்ப இவங்க இவங்களுக்காக வாழ்வாங்க, அவங்களால டிஸ்டர்ப் பண்ண முடியாம வாழ்வாங்க. இதுதாங்க ஞானிகள். பஞ்ச கோஷம் அப்படின்னா அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த 5 கோஷங்களும் ஒன்று சேர்ந்ததுதான் பஞ்ச கோஷ கிரியா. மனதை, அதாவது மனோமய கோஷத்தை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் 2 விஷயங்கள் புரிந்தால் போதும். 1, பிடித்த விஷயத்தை நாம் செய்யும் பொழுது மட்டுமே மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. மனோமய கோஷம் யாருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சக்தியோட நல்லா எனர்ஜியோடு இருக்கோ அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றாருன்னு அர்த்தங்க. யாருக்கு மனோன்மய கோஷம் அப்படியே குப்பையாக ரொம்ப கம்மியாக ஸ்ட்ரெஸ்ஸாக நெகட்டிவாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அவர் தனக்கு பிடிச்ச மாதிரி வாழலைன்னு அர்த்தங்க. மனதுக்கு பிடித்தது போல் வாழ்ந்தால்தான் மனோமய கோஷம் ஒழுங்காக இருக்கும். மனோன்மய கோஷத்தை ஒழுங்கு செய்வதற்கு இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அடுத்தவர்களோடு பழகுவது எப்படி, பழகும் கலை, art of dealing others, being with others. புரிஞ்சுக்குங்க. இதை கற்றுக்காத வரைக்கும் உங்கள் மனசு நிம்மதியாகவே இருக்காதுங்க. எல்லாரும் பிரச்சனையை சொல்கிறீங்க, 1 மணி நேரம் 2 மணி நேரம் சொல்கிறீங்க. கடைசி எனக்கு என்ன புரியுதுன்னா, உங்களுக்கு பிறரோடு வாழ்வது தெரியவில்லை. உடனே அவர் யோக்கியமா, அவ யோக்கியமா, முதல்ல அதெல்லாம் விடுங்க, அவங்க தான் சரியில்லை, யாரோ சரி, எத்தனையோ பேர் சரியில்லாமல் இருக்கட்டுங்க, புரிஞ்சுக்குங்க. அவங்க சரியில்லைங்கிறது ஊருக்கே தெரியும். ஆனால் சரியில்லாதவங்களோட வாழ்றது எப்படின்னு நமக்கு தெரியுமா? இந்த விஷயம். நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா மற்றவங்களை குறை சொல்றதுக்கே நேரம் சரியா இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், நான் யாரையும் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். உங்க ஒருத்தவங்க சரியில்லைன்னா இவங்க கூட எப்படி பழகிறதுன்னு நான் ஒரு ரூல்ஸ் போட்டுருவேன், அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அவங்க எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன, அவங்களால நீங்கள் பாதிக்காமல் வாழணும். புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்குங்க. அதாவது உலகத்தில் மொத்தம் 6 விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. 1, அன்பு மனிதர்கள். இவங்களுக்கு இங்கிலீஷில் எம்பத் அப்படின்னு பேர்.
2, முட்டாள் மனிதர்கள், ஃபூல்ஸ். 3, இம்சை மனிதர்கள். இதுக்கு ஆங்கிலத்தில் எனக்கு சரியா சொல்ல தெரியல. 4, நச்சு மனிதர்கள். அதுக்கு ஆங்கிலத்தில் நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர். 5, கல் மனிதர்கள், grey rock person, grey rock person. 6, ஞானிகள், என்லைட்டட் பர்சன். புரிஞ்சுக்குங்க. அன்பு மனிதர்கள் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல குணமும் இருக்கிறவங்க. அன்பு, பாசம், தன்னம்பிக்கை, தைரியம், அதாவது மற்றவங்களை விட்டு கொடுக்கறது, கருணை, அக்கறை, இந்த மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு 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 இவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. இதுக்கு பேர் தான் எம்பத்துன்னு பேர். புரிஞ்சுக்குங்க. அதாவது நமக்கு எந்த அளவுக்கு அதிகமாக நல்ல குவாலிட்டிஸ் இருக்குதோ கஷ்டங்கள் அதிகமாக வரும் என்று புரிந்து கொள்ளுங்கள். பல பேர் கேட்குறீங்க, நான் ரொம்ப நல்லவங்க பாருங்க, கெட்ட காரியம் பண்ணுறவங்களும் நல்லா இருக்கிறாங்கன்னா, கெட்ட காரியம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்க? ஏன் கெட்ட காரியம் பண்ணுறவங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அடுத்தவங்களை பற்றி கவலைப்படாமல் தனக்காக வாழ்கிறாங்க, அதனால கெட்ட காரியம் பண்ணுறவங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ இந்த நீதி பிரகாரம் தனக்காக வாழும் பொழுது நல்லா தான் இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நல்ல காரியம் தாங்க பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்காக வாழல இல்லை. அப்போ இந்த உடம்பு நல்லா இருக்காதா, மனசு நல்லா இருக்காதா? இதாங்க தத்துவம். மனோன்மய கோஷத்தை ஒழுங்கு செய்ய வேண்டும் என்றால் இரண்டே விஷயங்கள். ஒன்று, உங்களுக்கு பிடித்த மாதிரி வாழும் நேரங்களை அதிகரிக்க வேண்டும். இரண்டாவது, இந்த 6 மனிதர்களை சமாளித்து இந்த 6 மனிதர்களால் உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் வராம, ஹர்ட் வராம நீங்க வாழணும். இதுக்கு ஒரு கலை இருக்கு, அது தெரிஞ்சுக்கணும். ஆமாங்க. அன்பு மனிதர்கள், எம்பத் அப்படின்னா என்னன்னா, மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்து வாழ்றவங்க, ரொம்ப நல்லவங்கங்க. ஆனால் நல்லா கவனிங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லாருக்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்கிறாங்களா? ஒரு 100 பேர்த்துக்கு விட்டு கொடுத்து 100 பேருக்கு ஹாப்பினஸை கொடுக்குறாங்க. அதில் 90 பேர் எம்பத், இவங்கள மாதிரி அன்புள்ளவர்கள், இவங்களால எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஒரு 10 பேர் சரியில்லாதவங்க. அந்த 10 பேர் என்ன பண்ணுறாங்க, இவங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு திட்டுறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, திருப்பி கொடுக்கலையா. இந்த அன்பான மனிதர்கள், அதாவது எம்பத்துக்கு என்ன ஒரு விஷயம்னா, இந்த 10 பேர்த்து நினச்சிட்டே இருப்பாங்க, இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, இவங்க மாதிரி மரியாதையெல்லாம் பேசிட்டாங்க, நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன், கொஞ்சம் கூட அவங்களுக்கு அக்கறையே இல்லை, அவங்க எனக்கு மரியாதையே கொடுக்கல, அவங்க ரெஸ்பான்ஸே பண்ணலன்னு இந்த 90 பேர்த்த மறந்துடுவாங்க. இந்த 10 பேர்த்து நினச்சிட்டு இருப்பாங்க, இவங்க ஹாப்பியாக இல்லைங்க. அப்போ அன்பு மனிதர்கள் என்ன பண்ணணும்னா, அன்பு மனிதர்களுக்கு மட்டும்தான் அன்பை கொடுக்கணும், மோசமான மனுஷங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஒன்று கொடுக்கக்கூடாது, இல்லை கொடுத்துட்டு கவலைப்படக்கூடாது. இந்த தத்துவத்தை புரியாத வரைக்கும் உங்கள் மனம் நன்றாக இருக்காது.
அன்பு மனிதர்கள்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. எம்பத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஆல்ஃபா எம்பத்துன்னு ஒரு இருக்குது. ஆல்ஃபா எம்பத் அப்படிங்கிறதுக்கு நல்ல உதாரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நடிகர் விஜய். இவர் பாருங்க, இவர் வாட்டுக்கு அவர் உண்டு ஒரு வேலையை உண்டுன்னு இருப்பார். ஆனால் கூட்டமாக இருக்கிறது ஒரு பிடிக்கும், எல்லாரும் தன்னை பார்க்கறது பிடிக்கும், ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், மக்களோட நிறைய சேர்ந்து இருக்கிற மாதிரி. அப்போ அந்த ரசிகர் மன்றங்கள், அடிக்கடி மேடையில் பேசுறது, இந்த உதவி செய்ய, இந்த மாதிரி விஷயங்களை யார் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா ஆல்ஃபா எம்பத் பண்ணுவாங்க. சிக்மா எம்பத்துன்னு ஒரு குரூப் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் கேட்டிங்கன்னா நடிகர் அஜித். இவர் என்ன பண்ணுவார், பொதுமக்களோட அதிகம் லிங்க் ஆக மாட்டார், தனியாக இருப்பார். ஃபங்க்ஷனுக்கு இந்த அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் எங்கேயும் வரமாட்டார். அதுக்காக அவர் கெட்டவரெல்லாம் கிடையாது. அது ஒரு சிக்மா எம்பத்துடைய குணம். தனிமையாக இருப்பாங்க. யாராவது அவங்க காலில் விழுந்து அவங்களுக்கு பிடிக்காது, கூச்சமாக இருக்கும். எல்லாரும் அவங்கள பார்த்தா கூச்சமாக இருக்கும். அதாவது தனியாக இருப்பாங்க, பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. யார்? சிக்மா எம்பத்து. ஆல்ஃபா எம்பத்து பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, ஆனால் எல்லாரும் கூட இருந்துக்கிட்டே இருக்கணும். இவ்வளோதான் வித்தியாசம். இந்த எம்பத்துன்னு ஒன்று இருக்குது ஜென்ரலாக. இவங்க கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து கஷ்டப்படுறது இந்த எம்பத், நார்மல் எம்பத். அப்போ நல்லா புரிஞ்சுக்குங்க, எம்பத்தில் இன்னும் நிறைய வகை இருக்குது. உங்களுக்கு புரியுறதுக்காக மூணு மட்டும் சொல்கிறேன். அடுத்தது முட்டாள் மனிதர் அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு எது பிடிக்குமோ அதான் எல்லாத்துக்கும் பிடிக்கணும், இல்லைன்னா கோவம் வந்துடும். தனக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதான் மற்றவன் நல்லதுன்னு சொல்லணும். இவர் கட்சியில் இருந்தாருன்னா இன்னொரு கட்சியில் எல்லாம் திட்டுவார். இவருக்கு பச்சை சட்டை பிடிச்சிருச்சுன்னா சவுப்பு சட்டை போடணும்னு திட்டுவார். புரிஞ்சுங்களா? முட்டாள்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு பிடிச்ச விஷயந்தான் எல்லாருக்கும் பிடிக்கணும், இல்லைன்னா நான் குறை சொல்லுவேன், சண்டை பிடிப்பேன் அப்படின்னா முட்டாள். உங்களுக்கு பிடிச்சது வேற, அவங்களுக்கு பிடிச்சது வேறன்னு புரிஞ்சுக்கிட்டா முட்டாள் கிடையாது. தான் எது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அதவே பிரச்சாரம் பண்ணிருப்பாங்க. பொண்ணுக்கிட்ட, பையன்கிட்ட, ஹஸ்பண்டுக்கிட்ட, ஏ இது கெட்டது வேண்டாம். உங்களுக்கு கெட்டதுன்னா நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அவங்களுக்கு எது கெட்டதோ அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. புரிஞ்சுக்க. இப்படி தனக்கு பிடிச்ச விஷயம் தனக்கு நல்லதுன்னு சொல்கிற விஷயம்தான் கரெக்டு. இதை இப்போ தவிர மற்ற யார் செஞ்சாலும் குறை சொன்னீங்கன்னா முட்டாள் மனிதர்கள். இவங்களால என்ன ஆகும் தெரியுங்களா? இவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்க மாட்டாங்க. இவங்கனால கூட இருக்கிறவங்க எல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்க தான் முட்டாள். இவங்க என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்கள 100% கஷ்டப்படுத்துவாங்க, இவங்களும் 100% கஷ்டப்படுவாங்க. இவர்களுக்கு பெயர் முட்டாள். மூணாவது இம்சை மனிதர்கள். இதுக்கு சிறந்த உதாரணம் என்னன்னா, சந்தோஷ் சுப்பிரமணிய படத்துல வர சுப்பிரமணி அப்படிங்கிற அப்பா கேரக்டர்.
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்களை வந்து எந்த வேலையும் செய்ய விடாமல் இவங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவங்க டம்மியாக வச்சுருப்பாங்க. அதுக்கு பேர் தான் இம்சை மனிதர்கள். இவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு 50% கஷ்டத்தை கொடுப்பாங்க. இவங்க ஒரு 10% கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. புரிஞ்சுங்களா? முட்டாள் யாரு? கூட இருக்கிறவங்களுக்கும் 100% கஷ்டத்தை கொடுப்பாங்க. இவங்களும் 100% கஷ்டத்தை, டென்ஷனை, எதுவுமே சரியில்லையே, ஏதோ தப்பு தப்பாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா முட்டாள். இம்சை மனிதர் எப்படின்னா, கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு 50% கஷ்டத்தை கொடுப்பாங்க. தான் ஒரு 10% 20% கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இது இம்சை மனிதர்கள். இதை பற்றி அதிகம் பேசல. சந்தோஷ் சுப்பிரமணிய படத்தை தயவு செய்து திரும்ப திரும்ப பாருங்க. அதில் வர சந்தோஷ் தான் எம்பத் அப்படிங்கிற அன்பு மனிதன், விட்டு கொடுத்து வாழ்றது. ஆமாங்க. அடுத்தது நச்சு மனிதர்கள். இவங்களுக்கு பேரு நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிஸார்டர்னு பேருங்க. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, 100% தனக்காக வாழ்வாங்க. தனக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் செய்வாங்க. ஏன்னா சுயநலவாதி, 100% சுயநலவாதி. அதுவும் இருக்கும், கூட இருக்கிறவங்களை வேண்டும் என்றே 100% டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? இம்சை மனிதர் என்ன பண்ணுவாங்க? இம்சை மனிதருக்கும் நச்சு மனிதருக்கும் என்ன வித்தியாசம்னா, இம்சை மனிதர்கள் கூட இருக்கிறவங்களை வேணுமென்னே பர்பஸா, இன்டென்ஷன் வந்து அவங்க நான் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறது கிடையாது, இது ரைட்டு, அது இப்படிதான் வாழணும்னு நினைச்சு வாழ்றாங்க. நச்சு மனிதர் அப்படிங்கிற நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டர் இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, வேணும்னே கூட இருக்கிற மனைவியை இல்லை கணவரை, பொண்ணை, பையனை, அப்பா கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம கூட இருக்கிறவங்கள வச்சு செய்வாங்க. புரிஞ்சுங்களா? தன் கூட இருக்கிறவங்க நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு வைத்தெரிச்சலோட 24 மணி நேரமும் டிஸ்டர்ப் பண்ணி அவங்கள நாசம் பண்ணி டென்ஷன் பண்ணி பிடிக்காத விஷயத்தை செய்ய வச்சு பிடிச்ச விஷயத்தை செய்ய விடாமல் பண்ணி அவங்க சொத்தை எடுத்து அவங்களுடைய வேலையை கெடுத்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ வேண்டுமென்றே. இதுதான் முக்கியமான விஷயம், இன்டென்ஷன். ஒருவர் உங்களை வேண்டுமென்றே துன்புறுத்தினால் அவருக்கு பெயர் நார்சிசிஸ்ட் பர்சனாலிட்டி டிசார்டர், நச்சு மனிதர்கள். ஒருவர் வேணுமென்னே டிஸ்டர்ப் பண்ணல, இது நல்லதுன்னு நினைச்சிட்டு உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒன்று பண்றாரு, அது டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சுன்னா இவர் இம்சை மனிதர். புரியாம டிஸ்டர்ப் பண்ணா அவர்கள் முட்டாள் மனிதர்கள். அடுத்தது கிரே ராக் பர்சன், கல் மனிதர்கள். இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? 24 மணி நேரம் தனக்காக வாழ்வாங்க. 100% தனக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும்தான் செய்வாங்க. ஆனா இவங்க கிட்ட இருக்கிற என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டீங்கன்னா, கூட இருக்கிறவங்கள ஒரு இடத்த கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆமாங்க, புரிஞ்சுங்களா? சில பேர் என்ன பண்ணுவாங்க, தனக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
மற்றவங்க டிஸ்டர்பே பண்ண மாட்டாங்க எந்த இடத்துலையுமே. என்ன கேட்டால் இது ஒரு வகையில் நல்லது தான், பரவாயில்லன்னு சொல்லுவேன். இந்த நச்சு மனிதருக்கும் இம்சை மனிதருக்கும் முட்டாள் மனிதருக்கும் அன்பு மனிதர்களுக்கும் இவர் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. பரவாயில்லன்னு சொல்ல புரிஞ்சுங்களா? இவர் என்ன பண்ணுவார்? கூட இருக்கிற யாருக்கும் ஹெல்ப் பண்ணவே மாட்டார், டிஸ்டர்பும் பண்ண மாட்டார். ஜீரோ ஹெல்ப், ஜீரோ டிஸ்டர்பன்ஸ். ஆனால் தனக்காக வாழ்வார். இது அதனால தான் கல் அது ஆட்டு கிடக்கும், தேமேன்னு கிடக்கும். ஆறாவது மனிதர்கள் யாருன்னு கேட்டீங்களா? ஞானிகள். ஞானிகள்னா யாரு? ஞானிகள்னா யாருன்னா, யாரை பார்த்தாலும் அவங்கள ஆராய்ச்சி பண்ணி இவர் கல் மனிதர், இவர் நச்சு மனிதர், இவர் இம்சை மனிதர், இவர் வந்து அன்பு மனிதர், இவர் எம்பத்து, இவர் ஆல்ஃபா எம்பத்து, இவர் சிக்மா எம்பத்து, இது முட்டாளு இப்படின்னு அவங்க கூட கொஞ்ச நேரம் பழகி பார்த்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட நல்லா கவனிங்க, கூடவே இருப்பாங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இவங்க அவங்களுக்கு ஆகாது. அப்போ இவங்க இவங்களுக்காக வாழ்வாங்க, அவங்களால டிஸ்டர்ப் பண்ண முடியாம வாழ்வாங்க. இதுதாங்க ஞானிகள். இனிமேல் உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம உயிரோட காப்பாற்றணும்னா மன உளைச்சலை, ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி வந்து நாம சமாளிக்கிறதுன்னு கத்துக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பள்ளியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, கல்லூரியிலும் சொல்லிக் கொடுப்பதில்லை, அப்பா அம்மா சொல்லிக் கொடுப்பதில்லை, யாருமே சொல்லிக் கொடுக்கறது இல்லைங்க. சினிமாவில், டிவியில, நாடகத்துல அதெல்லாம் ஸ்ட்ரெஸ் அதிகம் பண்றதுக்கு தான் சொல்லி தர்றாங்களே தவிர குறைக்கிறதுக்கு யாருமே சொல்லி தரலைங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தெரப்பி அப்படின்னு ஒரு ஆன்லைன் வகுப்பு நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தினமும் மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 10 நாள்ல ஸ்ட்ரெஸ், மன உளைச்சல்னா என்ன, அது யாருக்கெல்லாம் வரும், அப்படி வந்தா என்னமெல்லாம் நடக்கும், அதை எப்படி நம்ம இயற்கை முறையில் சரி பண்றதுக்கிற தெளிவான ஒரு விளக்கமான ஒரு வகுப்பு இது வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அவசியமான வகுப்புங்கிறனால ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. தயவு செய்து இந்த வகுப்புல கலந்துக்குங்க. இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜ்ல போய் நீங்க புக் பண்ணலாம் ஆன்லைன் மூலமா. அப்படி இல்லைன்னா தொலைபேசி மூலமா நீங்க கூப்பிட்டு புக் பண்ணலாம். இந்த புக்கிங் தெரியாதவங்க மட்டும் 8220667120ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிட்டு கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.